This video sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote E-Shopping. Click Below Link and install application. நமக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வீட்டிலிருந்தே ஆன்லைன் மூலம் நமக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களையும் கொரியர் மூலம் நம்ம வீடு தேடி வரும், பெற்றுக்கொள்ளவும் முடியும்.
உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வில் ஏதோவொரு முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியவராக ஓர் ஆசிரியர் இருப்பார். சில ஆசிரியர்கள் பாடத்தையும் வகுப்பறையையும் தாண்டி மாணவர்களின் தனிமனித வாழ்க்கையில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களால் பலரின் வாழ்க்கையே பின்னாளில் மாறியிருக்கும். வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற, இன்னும் இன்னும் உயர நம்மில் பலருக்கு ஆசிரியர்கள் தந்த உந்துதல் காரணமாக இருந்திருக்கும். அதனால்தான் நம் முன்னோர் அன்னை, தந்தைக்கு பிறகு ஆசிரியரை தெய்வத்துக்கும் முன்னால் பின்மேற்கோள்குறி மாதா, பிதா, குரு, தெய்வம் என வரிசைப்படுத்தி வைத்தார்கள். காலம் மாறுகிறது, வாழ்க்கை முறை மாறுகிறது, வகுப்பறையும் மாறுகிறது. தொழில்நுட்பம் ஆன்லைனிலேயே பாடம் படிக்கலாம் என்கிற சாத்தியத்தையும் கூட ஏற்படுத்திவிட்டது. ஆனால் கற்பித்தல் முறை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இசை, நடனம், பள்ளி பாடங்கள், கல்லூரி பாடங்கள், மேற்படிப்புகள் என எதை கற்க வேண்டுமென்றாலும் ஒரு ஆசிரியர் அவசியம் என்கிற நிலை மட்டும் மாறவில்லை. வெறும் பாட எல்லைகளோடு நின்றுவிடாமல் மாணவர்களின் எதிர்காலத்தை திட்டமிட்டு வடிவமைக்கும் ஆசிரியர்களும் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். ஆசிரியர் என்ற பெயரைச் சொன்னதுமே பலருக்கும் பள்ளிக்காலம் நினைவில் நிழலாடும். பல சம்பவங்கள் மனதுக்குள் வந்து வந்து போகும். அப்படி ஒரு சம்பவம் ஒரு தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையையே மாற்றியமைத்த ஓர் ஆசிரியர் குறித்த கதை இது. அமெரிக்காவிலுள்ள பால்டிமோர் நகரில் இருக்கிறது ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம், Johns Hopkins University. Johns Hopkins என்பவரால் ஆராய்ச்சியில் ஈடுபட விரும்பும் மாணவர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம். 2022ஆம் ஆண்டு மட்டும் இங்கே பயின்ற மாணவர்களின் எண்ணிக்கை 30,549 என்கிறது ஒரு புள்ளிவிவரம்.
அது 1990கள் காலகட்டம். அந்த பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தன் மாணவர்களுக்கு ஓர் அசைன்மெண்ட் கொடுத்தார். நான் குறிப்பிடும் இந்த பகுதிக்கு நீங்கள் போக வேண்டும். அது ஒடுக்கப்பட்ட ஏழை மக்கள் வாழும் பகுதி. அங்கிருக்கும் 12-லிருந்து 16 வயதுக்குட்பட்ட 200 சிறுவர்களை தேர்ந்தெடுங்கள். அவர்களின் வாழ்க்கைச் சூழல், பின்புலம் எல்லாவற்றையும் விசாரியுங்கள். பிறகு எதிர்காலத்தில் அவர்கள் யாராக, எந்த துறையைச் சேர்ந்தவராக மாறுவார்கள் என்பதை மதிப்பிட்டு வந்து ரிப்போர்ட்டாக சமர்ப்பியுங்கள் என்ற அசைன்மெண்ட். மாணவர்களும் பேராசிரியர் குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை மக்கள் வசிக்கும் பகுதிக்கு போனார்கள். பேராசிரியர் குறிப்பிட்டிருந்த வயதிலிருந்த சிறுவர்களிடம் பேசினார்கள். அவர்களின் பொருளாதாரம், வாழ்க்கை முறை அனைத்தையும் புள்ளிவிவரங்களாகச் சேகரித்தார்கள். பிறகு தாங்கள் சேகரித்த புள்ளிவிவரங்களை தொகுத்து கொண்டு வந்து பல்கலைக்கழகத்தில் ஆய்வறிக்கையாகச் சமர்ப்பித்தார்கள். படித்தவுடனேயே அதிரவைக்கும் ஒரு செய்தியைச் சொன்னது அந்த ஆய்வறிக்கையின் முடிவு. பின்மேற்கோள்குறி அந்த பகுதியிலிருக்கும் சிறுவர்களில் 90% பேர் சில காலமாவது சிறையில் கழிப்பார்கள். அப்படி ஒரு குற்ற பின்னணி கொண்டவர்களாக அவர்கள் பின்னாளில் மாறுவார்கள் என்றது ஆய்வறிக்கை. 20 வருடங்களுக்கு பிறகு அதே ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம், அதேபோல ஓர் ஆய்வு, அதே பகுதி, இன்னொரு மாணவர்கள் குழுவை பல்கலைக்கழகம் அனுப்பி வைத்தது. முதலில் சென்ற குழு ஆய்வு மேற்கொண்ட சிறுவர்கள் தற்போது வளர்ந்திருந்தார்கள். அவர்களில் பலர் இப்போதும் அந்த பகுதியில்தான் வசித்தார்கள். சிலர் மட்டும் இறந்து போயிருந்தார்கள், சிலர் வேறு பகுதிக்கு குடிபெயர்ந்து போயிருந்தார்கள். ஆனாலும் முதலில் ஆய்வு செய்யப்பட்ட 200 பேரில் 175 பேரை தற்போது சென்றிருந்த குழுவினரால் சந்திக்க முடிந்தது. திரும்ப திரும்ப அவர்களிடம் பேசியதில், விசாரித்ததில், புள்ளிவிவரங்களை திரட்டியதில் ஓர் ஆச்சரியமான தகவல் கிடைத்தது. முன்னர் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களில் ஒரு குழுவினரை விசாரித்ததில் அவர்களில் 4 பேர் மட்டுமே சிறைக்கு போயிருந்தார்கள் என்ற தகவல் கிடைத்தது. முந்தைய ஆய்வு முடிவை உடைத்துப் போடுவதாக இருந்தது உண்மை நிலை. ஆய்வுக்குழுவினர் மேலும் தீவிரமாக விசாரித்தார்கள். முதல் குழு தன் ஆய்வறிக்கையில் பின்மேற்கோள்குறி 90% சிறுவர்கள் சிறையில் கழிப்பார்கள் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் 15% பேர் கூட அப்படி சிறைக்கு போகவில்லை. காரணம் என்ன அல்லது யார்? அங்கிருந்த 75% பேர் ஒருவரை கைகாட்டினார்கள். ஒற்றை மனுஷி. அவர் ஓர் ஆசிரியை. பின்மேற்கோள்குறி அவர்தான் எங்களை புது வாழ்க்கையை நோக்கி அழைத்துப் போனார் என்று நெகிழ்ந்து போய் ஒருவர் சொன்னார்.
அசந்து போனது ஆய்வுக்குழு. அவர் எங்கிருக்கிறார் என்று விசாரித்தது. அவரை தேடிப்போனது. அவர் ஆசிரியர்கள் ஓய்வு பெறும் விடுதி ஒன்றில் தங்கியிருந்தார். ஆய்வுக்குழுவினர் ஆசிரியையுடன் மனம் திறந்து பேசினார்கள். அவரை மனமாற பாராட்டினார்கள். கடைசியில் அவர்களில் ஒருவர் அந்த ஆசிரியையிடம் கேட்டார். பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி அத்தனை பேரும் உங்களை இவ்வளவு தூரம் நினைவு வெச்சுருக்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் என்னால ஒரு காரணத்தையும் சொல்ல முடியாது என்றவர் சில நிமிடங்கள் கண்களை மூடினார். நினைவுகளை அசை போட்டார். பிறகு மகிழ்ச்சியில் முகம் மலர தனக்கு தானே சொல்லிக்கொள்வது போல இப்படிச் சொன்னார். பின்மேற்கோள்குறி பின்மேற்கோள்குறி எனக்கு அந்த பசங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களை ரொம்ப நேசிச்சேன்.